வளஞ்சாக்கா வீட்டு மீன் குழம்பு, மூங்கி மீன் குழம்புங்க இன்னைக்கு வந்திருக்கேன். பார்த்துக்க, சுடுதண்ணியை வச்சு ஜம்முன்னு போடுறாப்புல. வளஞ்சாக்கா போட்டு உப்பை லேசாக தூக்கா. ஆமாக்கா, அப்படிதாக்கா அப்படிதாக்கா. உப்பை தூவிட்டு கரண்டியை விட்டு ஒரு கிண்டு கிண்டுக்கா கிண்டுக்கா. அருமை அருமைக்கா. நல்லா சுடுதண்ணியில் வாட்டி எடுக்கிறாப்புல. அப்படியே ஒன்றுன்னா தூக்கா, வெளியே தூக்கா. அப்படி தூக்கி வைக்கா. அதாக்கா அதாக்கா அதாக்கா, அழகா அழகா தூக்கி ஒன்றுன்னா அடுக்கி வச்சுட்டு மீன் மீன் நல்லா மீனை தூக்கி போடுங்க. உள்ளே போட்டு தண்ணி ஊற்றி கழுவுக்கா. அழகு அழகுக்கா, மீன் துள்ளுக்கா. மீன் அழகு அழகு அழகா கழுவு கழுவு கழுவி கழுவிட்டு கூடையில் போடுக்கா, கூடையில். ஆமாக்கா ஆமாக்கா. மசாலா மசாலா, நல்ல மசாலா கூட கடுகெண்ணெய் கடுகெண்ணெய், வெள்ளைப்பூடு, இஞ்சி, பழ மிளகா எல்லாத்தையும் கலந்து விடுக்கா. அப்படி கலக்கா. அப்படி திணிச்சு உள்ளே திணிச்சாதான் பூரா காரம் உள்ளே ஏறும் கோய். அப்படிக்கா அப்படிக்கா, அழகு அழகா அழகு அழகு அம்பிடுதாக்கா. எல்லாத்தையும் அடுக்கி வச்சு மூங்கி எடுக்கா. மூங்கி எடுத்து ஒன்று ஒன்றா உள்ள சொருக்கா. அப்படிதாக்கா. அழகு அழகுக்கா. மசாலா பூரா உள்ள தள்ளுக்கா. அதாக்கா அதாக்கா. வெங்காயத்தாள் உள்ள சொருகி பழ மிளகா மசாலா பூரா உள்ள தள்ளுக்கா. அப்படிதாக்கா அப்படிதாக்கா. ஆளை எடுத்து ஆய் வெளியே போகாமல் சுற்றி சுற்றி விடுக்கா உள்ள. அப்படிதாக்கா. அழகு அழகுக்கா. நல்லா மீனை உள்ள தள்ளி மசாலா எல்லாம் போட்டு அழகு அழகு அழகான மசாலாக்கா. அதாக்கா அதாக்கா. சொருக்கா அப்படி. வெங்காயத்தாள் உள்ள போடுக்கா போடுக்கா போடு தள்ளுக்கா. அப்படிதாக்கா அடுக்கி வைக்கா. நல்லா வெண்ணி வெண்ணி சுடுதண்ணியை காய வைக்கா. நல்லா சுடுதண்ணியை காய வச்சு வெறும் மூங்கி உள்ளே வைக்கா. வெறும் மூங்கி உள்ளே வச்சாதான் மேலே அந்த இதை வைக்க முடியும். அப்படிதாக்கா. கூடை வச்சு இப்போ மீன் மூங்கி தூக்கி அடுக்கா. அவ்வளோதாக்கா. லைன் அடுக்கா. நல்லா இட்லி தான் வைக்கிற மாதிரி அடுக்கி நீங்கள் மூடி மூடி அப்படி மூடி போட்டு அமுத்துக்கா, மூடுக்கா. ஆய் வெளியே போகாமல் பிஞ்சு பிஞ்சு மிளகா பிஞ்சு புளி அந்த புளிட்டு வந்தாச்சா அதாக்கா. நல்லா இடிக்கா. உப்பு எங்கக்கா இருக்கு? நல்லா மிளகாயை போட்டு இடித்து பழ மிளகா பழ மிளகா அரைக்கா. நல்லா அம்மியில் வச்சு அரைச்சி அப்படிதாக்கா. அதே தாக்கா அதே தாக்கா. அழகா. அப்படிதாக்கா. உப்பு உப்பு போட, அப்படி உப்பு போடணும். உப்பு போட்டால் தான் புளிப்பாக இருக்கும்.
கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றுக்கா. நல்லா கிளறி விட்டு உப்பெல்லாம் அப்போ தான் சாறு. வடை சட்டி திறக்கா. அப்படி திறக்கா. மீன் வந்துருச்சா பார்க்கலாம். அழகு அழகு, அரே அப்பா. நனைஞ்சாக்கா வீட்டில் இன்னைக்கு ஒரு புடி. வாழலையும் வந்து வச்சு. மீன் வரக்கு சண்டை கட்டுதே. அழகு அழகா. அப்படி வாடா. மசாலாவோட மீன் அப்படி போடு. அழகு அழகு. அந்த புளி புளி புளி. அப்படி புளியை கூட வச்சாதான் சுவையாக இருக்கு. இப்படி வந்தாக்கா எப்படி இருக்கு? உப்பு கரெக்டாக இருக்கா? புளிப்பு கரெக்டாக இருக்கா? காரம் கரெக்டாக இருக்கா? அப்படி மிக்ஸ் பண்ணி அடிக்கா. அழகுக்கா, சூப்பர்க்கா, அழகு, மகிழ்ச்சி.